Hello friends, welcome to Jeni's World Plus. நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் ஜெயிக்கணும்னா முதல்ல தோல்வியை சந்திக்க தயாராக இருக்கணும். என்னடா தோல்வியை பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. தோல்வியிலிருந்து நம்ம success அடைய ஒரே ஒரு நொடி போதும். அது வேற ஒன்றும் இல்லை, சாணக்கியத்தனமாக சிந்திக்கிறது தான். ஃபஸ்ட்டு சாணக்கியத்தனம்னா என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம சிக்கலான சூழ்நிலையில் ஒன்றுமே இந்த நேரத்தில் பண்ண முடியாதுடா அப்படின்ற சூழ்நிலையில் கூட நம்ம நிதானமாக சிந்திக்கிற அந்த சிந்தனை தான் சாணக்கியத்தனம்னு பேர். அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன், அது மூலிமா உங்களுக்கு புரிஞ்சுக்கும்.
ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு சிறு வயதிலிருந்தே யார் கீழேயும் போய் வேலை பார்க்கக்கூடாது, நம்ம தான் ஓனராக இருக்கணுன்ற எண்ணம் அவனோட மனசில் வேரூன்றி இருந்துச்சு. அது காரணமாக அவன் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அவனோட சொந்த ஊர்லேயே ஒரு சிறு முதலீடை போட்டு ஒரு கடையை ஆரம்பிக்கிறான். அந்த கடையில் ஒரு பலசரக்கு ஜாமான்கள் எல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிப்போம், ஏன்னா அன்றாட தேவைகளுக்கு நம்ம எல்லாருக்கும் தேவையானது அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகை பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் போட்டு ஒரு சின்ன கடையாக ஓப்பன் பண்ணுறான். அந்த ஸ்ட்ரீட்டில் அந்த கடையே இல்லாததுனால மக்கள் எல்லாரும் வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. புதுசாக நம்ம பையன் தொடங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதே மாதிரி நாட்கள் செல்ல செல்ல ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நல்லா ஓட்டமாகுது, நல்லா இருக்குது. அடுத்து இவர் ஆஃபர் எல்லாத்தையும் கட் பண்ணுறான், ஏன்னா ஓட ஆரம்பிச்சிச்சு, இனி கஸ்டமர்ஸ் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நார்மலாக எப்பயும் போல் விற்க ஆரம்பிக்கிறான். அதுக்கடுத்த மாதமே, அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே ஆட்களோட வரவு கம்மியாகுது. ஏன் இப்படி கம்மியாகுது, நல்லா தானே வாங்கிட்டு இருந்தாங்கன்ற எண்ணம் குழப்பம் அவனுக்குள்ளே எழ ஆரம்பிக்குது. சரி ஓகே, எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் எல்லாமே தேவைப்படாதே அப்படின்ற அந்த எண்ணத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கிறான். கொஞ்ச நாள் ஆகுது, இயர் ஆகுது, யாருமே வரல, கடைக்கு வரவே இல்லாமல் போயிடுது. யாருமே இல்லாமல் வேறு வேறு கடைகளுக்கு போகிறத அவன் உணர்றான். உடனே மனசளவில் அவ்வளோதான், நமக்கு தெரிஞ்சவங்க கூட வந்து நம்ம கடையில் வாங்கலையே அப்படின்ற அந்த எண்ணம் கூட அவனை ஒரு மாதிரி ஆக்குது. எதுவுமே செய்ய முடியாத லெவலில் உட்காந்துருக்கான். அப்போ ஒரு நாள் அவன் சோகமாக உட்காந்துருக்கான். அந்த டயத்தில் இவனுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஐயா ஊர்ல இருந்து வராரு. வந்தோடனே, என்ன தம்பி எப்படி போகுது கடையெல்லாம், ஏன் சோகமாக இருக்கா அப்படின்னு அவன்கிட்ட கேட்குறாரு. இவன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். இதுக்கு நான் வந்து வேலைக்கே போயிருந்திருக்கலாம், ஏன் நான் வந்து ஓனர் ஆகணும்னு நினச்சேன்னு இப்போ நினைக்கிறேன், அதற்கெல்லாம் தகுதி வேணும் போல அப்படின்ற சில வார்த்தைகளை எல்லாத்தையும் அவன் சொல்கிறான். அவனோட மனசுல சோகமும் தோல்வின்ற பயமும் அதிகமாக இருக்கிறத அந்த ஐயா உணர்றாரு. அந்த ஐயா சொல்றாரு, எப்பா தோல்விதாப்பா வெற்றியினோட விதையே அங்கதாப்பா இருக்கு. தோல்வி வந்தா தான் அதுலேருந்து நம்ம பாடம் கற்றுக்க முடியும். உனக்கு ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்கு. ஒன்று, இதை மொத்தமாக விட்டுறணும், இல்லை அப்படின்னா இதுக்கான புதிய வழியை சாணக்கியத்தனமாக நீ சிந்திக்கணும் அப்படின்னு சொல்றார். சாணக்கியத்தனம் அப்படின்றது நம்ம தோல்வியில துவண்டு போய் என்னன்னே யோசிக்க தெரியாம இருக்கக்கூடிய அந்த டயத்துல கரெக்டான முடிவை நல்ல சிந்தனையோடு சிந்திச்சு எடுக்கிறது தான் சாணக்கியத்தனம். ஸோ அதை சொன்ன உடனே அவன் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், என்னடா படிக்காத ஐயாவே நம்மளுக்கு இவ்வளோ தூரம் சொல்றாரே, நம்ம படிச்சிருக்கோம், ஏன் நம்மளால அதை பண்ண முடியாது அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் அவனுக்குள்ள எழ ஆரம்பிச்சிருச்சு. இரவுக்கு கடை எல்லாத்தையும் பூட்டிட்டு வீட்டுக்கு போறான். தனியான ஒரு அறையில உட்கார்றான். உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான்.
ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுக்கிறான். ஏன் நம்ம கடை ஓடலை அப்படின்ற ஒரு ஹெட்லைனை போடுறான். என்னென்ன அவன் மிஸ்டேக் பண்ணியிருக்கான்றது தனிமையில் உட்காந்து அவன் யோசிக்கும் போது அவனுக்கு தெரிய வருது. இன்னும் புதுசு புதுசாக என்ன நம்ம பண்ணலாம், எப்படி கஸ்டமர்ஸை ஈர்க்கலாம் அப்படின்னு நிறையா பிளான் போடுறான். ஸோ எல்லா பிளானையும் பண்ணிவிட்டு அடுத்த நாள்லேருந்து ஒரு புதுசாக நம்ம போகிறோம், இப்போ தான் நம்ம கடையை ஓப்பன் பண்ணியிருக்கோம்னா என்ன பண்ணுவோன்ற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணிட்டு போகிறான். மக்களுக்கு புதிய புதிய திட்டங்களை கொடுக்குறான். வீடுகள் தேடி போயே அவங்களுக்கு வந்து பலசரக்கு எல்லா பொருட்களையும் வீடுகளுக்கு தேடியே போய் கொடுக்குறான். அவங்களுக்கு நீ வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுனா போதும், உங்கள் வீடு தேடியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா போடுறான். நிறைய டெக்னிக்கல்ஸை யூஸ் பண்ணுறான். அவனுக்கு நம்ம தனிமையில் உட்காரும் போது தான் நம்மளை அறியாமல் நிறையா தோணும். அந்த டெக்னிக்ஸ் அவனுக்கு வந்து அங்கே யூஸ் ஆயிருச்சு. ஸோ வந்து நிறையா இதே மாதிரி செய்கிறான். அந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்லேயே ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை அவன் ஓப்பன் பண்ணுறான். ஸோ இவனோட வளர்ச்சிக்கு காரணம் அந்த தோல்வியில் துவண்டே கிடக்காம அந்த ஐயா சொன்ன ஒரு வேர்டை மனசில் இருத்திக்கிட்டு தனிமையில் உட்காந்து கரெக்டான நேரத்தில் கரெக்டான சிச்சுவேஷனில் அவன் வந்து யோசித்தான். அந்த யோசனை அவனுக்கு பலன் கொடுத்துச்சு.
இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய பேர் வந்துட்டு போயிருப்பாங்க. உங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுத்து உங்கள் பிஸ்னஸில் உங்களை டாப்பான நிலைமைக்கு மாற்றிருப்பாங்க. இல்லை அப்படின்னா நீங்களே சில பேருக்கு உத்வேகம் கொடுத்து அவங்கள மாற்றிருப்பீங்க. அந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் அந்த டீட்டெயில்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சில வேர்ட்ஸ் கூட அந்த கமெண்டை பார்க்குற சில நபர்களுடைய சிந்தனைகளை மாற்றி அவங்கள லைஃப்பில் அச்சீவ் பண்ணுறதுக்கு தூண்டலாம்ல. ஸோ மறக்காமல் உங்களோட வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை கமெண்டில் ஜஸ்ட் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி தான் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் தோல்வின்றது எல்லாருக்குமே வந்துட்டு போகிற ஒரு விஷயம்தான். தோல்வி வந்துருச்சு அப்படின்னா துவண்டு போயிடாதீங்க. தோல்வின்றது ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்லை, அது ஒரு கமா மாதிரி தான். தோல்வியிலேருந்து என்ன பாடம் கற்றுக்கிட்டோம் அப்படின்றத கற்றுக்கிட்டு சாணக்கியத்தனமாக யோசித்து ஒரு புதிய வழி தேடினா தொழிலும் முன்னேறும், வாழ்க்கையும் முன்னேறும். ஸோ ஒவ்வொரு பிஸ்னஸில் இருக்க பீப்புள்ஸ்க்கும் இந்த கதை யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஸ்டோரிஸ், ஐடியாஸ், மோட்டிவேஷன் வேணும்னா jeni's world plus சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.